இந்த பம்மாத்து இந்த வார்த்தையெல்லாம் நாங்க பயன்படுத்தவே மாட்டோம். இவங்க முத்தமிழ் அறிஞரின் தொண்டர்கள், அவங்கெல்லாம் முத்தமிழ் அறிஞரின் தொண்டர், தளபதியின் தொண்டர்கள். அதனால பம்மாத்து இம்மாத்தெல்லாம் அவங்க தான் யூஸ் பண்ணுவாங்க. இந்த பம்மாத்து வேலை செய்யறவங்களெல்லாம் தென் சென்னை மக்கள் நிராகரித்தார்கள்னு சொல்றாங்க. நிராகரிக்கல, எங்களை ஆதரித்து இருக்கிறார்கள். ஒன்று, உங்களை மாதிரி குறுக்கு வழியெல்லாம் எங்களுக்கு தெரியாது, நாங்கள் போறதெல்லாம் நேர்வழி தான். நான் ஏன் இந்த அலுவலகம் திறந்தேன்னா, நிச்சயமா இப்ப தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பி அதெல்லாம் செய்ய போறது இல்லை, அவங்க வெளியே வரமாட்டாங்க. 5 வருஷம் கழிச்சு அதிசயமா வந்தாங்க, ஓட்டு கேட்டாங்க, என்னமோ போயிடுவாங்க உள்ள, அவ்வளோதான். அதனால செய்ய வேண்டியதா நாங்கள் தான் செய்யணும். அதனால இப்போ அதில் வேற என்கிட்ட கேட்டால் நான் என்றைக்குமே எதிர்வாக்காளரை தவறாக நான் பேசினதே கிடையாது. ஆனால் அவங்க ஒரு கருத்து சொல்லும்போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, திடீர்னு இந்த தொகுதியில் குதிச்சு வீடியோ போட்டு இந்த பம்மாத்து இந்த வார்த்தையெல்லாம் நாங்கள் பயன்படுத்தவே மாட்டோம். இவங்க முத்தமிழ் அறிஞரின் தொண்டர்கள், அவங்கெல்லாம் முத்தமிழ் அறிஞரின் தொண்டர், தளபதியின் தொண்டர்கள். அதனால பம்மாத்து இம்மாத்தெல்லாம் அவங்க தான் யூஸ் பண்ணுவாங்க. இந்த பம்மாத்து வேலை செய்கிறவங்களெல்லாம் தென் சென்னை மக்கள் நிராகரித்தார்கள்னு சொல்றாங்க. நிராகரிக்கல, எங்களை ஆதரித்து இருக்கிறார்கள். ஒன்று, உங்களை மாதிரி குறுக்கு வழியெல்லாம் எங்களுக்கு தெரியாது, நாங்கள் போறதெல்லாம் நேர்வழி தான். ஆனாலும் இன்னைக்கு மழை வருது, எவ்வளோ வெளியே வந்து நீங்கள்லாம் தொண்டு செஞ்சுறீங்கன்னு நாங்களும் பார்க்க தான் போகிறோம். ஏன்னா எப்படி ரோட்டில் நிற்கிறதுக்கு உங்களோட எங்களுக்கு அனுபவம் இருக்குது. என்னோண்டு 25 வருடமாக தமிழகத்தில் நான் அரசியல் செய்து கொண்டிருக்கிறேன். ஒரு கட்சியின் தலைவராக இருந்திருக்கிறேன், ஆளுநராக இருந்திருக்கிறேன். என் பக்கத்தில் கூட அனுபவத்தில் நீங்களாம் வர முடியாது. ஆனால் இன்னைக்கு பம்மாத்துக்கு இம்மாத்துன்றீங்க, அதுக்கு பதில் சொல்லணும். ஏன்னா நான் அதுக்கு கீழே இறங்கலை. அதனால் நிச்சயமாக தென் சென்னை மக்கள் அந்த 3 லட்சம் ஏறக்குறைய மக்களை தவிர மற்ற மக்கள், நான் மறுபடியும் சொல்கிறேன், ஒரு நல்ல வேட்பாளரை தேர்ந்தெடுக்க தவறிவிட்டீர்கள் என்பது எனது தாழ்மையான கருத்து. சேவை செய்யணும்னு தான் நாங்கள்லாம் வரோம், இல்லைன்னா நான் கவர்னராகவே இருந்திருப்பேன். ஒன்று, அதனால் இதற்கு நான் கருத்தை சொல்லி
மேடம், தென் சென்னையில ரெண்டாவது முறையா நீங்க வெற்றி பெற்றிருக்கீங்க.
மேடம், இப்ப தென் சென்னை தொகுதியில வெற்றி பெற்றிருக்கீங்க, என்ன
tamilisai soundararajan அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பியை விட நான் தான் அதிக மக்கள் பணி செய்ய போறேன்னு சவால் விடுத்திருக்காங்க. இதுக்கு நீங்க என்ன பதில் சொல்றீங்க?
ஜனநாயகத்திலே வாக்குகள் அளித்து மக்கள் என்னை நாடாளுமன்ற உறுப்பினராக, தென் சென்னை நாடாளுமன்ற உறுப்பினராக தென் சென்னை மக்கள் தேர்ந்தெடுத்திருக்கின்றார்கள். தென் சென்னை வாக்காளர் பெருமக்கள் தேர்ந்தெடுத்திருக்கின்ற என் குறித்த அவருடைய கருத்து என்பது தென் சென்னை வாக்காளர் பெருமக்களை கொச்சைப்படுத்துவதாகும்.
மேடம், தென் சென்னையில ரெண்டாவது முறையா நீங்க வெற்றி பெற்றிருக்கீங்க.
மேடம், இப்ப தென் சென்னை தொகுதியில வெற்றி பெற்றிருக்கீங்க, என்ன?
tamilisai soundararajan அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பியை விட நான் தான் அதிக மக்கள் பணி செய்ய போறேன்னு சவால் விடுத்திருக்காங்க. இதுக்கு நீங்க என்ன பதில் சொல்றீங்க?
ஜனநாயகத்திலே வாக்குகள் அளித்து மக்கள் என்னை நாடாளுமன்ற உறுப்பினராக, தென் சென்னை நாடாளுமன்ற உறுப்பினராக தென் சென்னை மக்கள் தேர்ந்தெடுத்திருக்கின்றார்கள். தென் சென்னை வாக்காளர் பெருமக்கள் தேர்ந்தெடுத்திருக்கின்ற என் குறித்த அவருடைய கருத்து என்பது தென் சென்னை வாக்காளர் பெருமக்களை கொச்சைப்படுத்துவதாகும்.
ஆகவே அதற்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
மேடம், என்ன நீங்க பண்ண போறீங்க மேடம்? உங்களுடைய முதல் இது என்ன? கடந்த முறை தொடர்ந்து 5 வருஷம் இருந்திருக்கீங்க. அதுல ஏதாவது விடுபட்ட பணிகளுக்கு இப்ப எது எதற்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்க போறீங்க? இல்ல உங்க மேல என்ன விமர்சனம்னா நீங்க தொடர்ந்து மக்களை சந்திக்கலன்ற ஒரு விமர்சனங்கள்ல தேர்தல் காலத்துல வைக்கப்பட்டது.
இது அதை தான் நான் சொல்லுவது. இதை எப்படி பொய்யாக அவர்கள் பரப்புகிறார்கள் என்பது மக்களுக்கு மிக நன்றாக தெரியும். அது பொய்யான பரப்புரை என்பதால் தான் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் 2,26,000 வாக்கு வித்தியாசத்தில் என்னை திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய வாழ்த்துக்களோடு ஆசையோடு தேர்ந்தெடுத்திருக்கின்றார்கள். வெள்ளத்தின் பொழுது இப்பொழுது சொல்பவர்கள் எல்லாம் வெள்ளத்தின் பொழுது எங்கே இருந்தார்கள், கடந்த 5 ஆண்டு காலத்தில் எங்கே இருந்தார்கள்? தொடர்ச்சியாக மக்கள் பணியிலே களத்திலே நாங்கள் நின்றிருக்கின்றோம். திராவிட முன்னேற்ற கழகம் நின்றிருக்கின்றது. 40 இடங்களையும் நாங்கள் இன்றைக்கு வென்றிருப்பதால் தான் அங்கே மத்தியிலே மைனாரிட்டி அரசு அமைந்திருக்கின்றது.
40 இடங்கள் ஜெயிச்சும் கூட பயனில்லை அப்படின்னு தமிழிசை அம்மா சொல்லியிருக்காங்க.
இல்லைங்க, அதுதான் நான் சொல்றேன். வெற்று புலம்பல்களுக்கெல்லாம் பதில் அளிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. 40ஐயும் நாங்கள் வென்றதால் தான் இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு இந்தியாவினுடைய பிரதமர் அவர்கள் அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு முதல் வணக்கத்தை வைத்திருக்கின்றார். செங்கோலை விடுத்து அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு வைத்திருக்கின்றார். இதுகாரும் நாங்கள் அசைக்க முடியாதவர்கள் 400க்கு மேல் வாங்குவோம் என்கின்ற பிம்பம் தகர்க்கப்பட்டிருக்கின்றது. அதற்கான முதல் அடியை tamilnadu கொடுத்திருக்கின்றது.